மனிதன் வாழ்க்கையில் மன அழுத்தம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. காலம் மாறிக்கொண்டே வரும்போது வேலை, கல்வி, குடும்பம், பொருளாதாரம், சமூக வாழ்க்கை போன்ற பல துறைகளில் பல்வேறு அழுத்தங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகிறது. இந்த மன அழுத்தம் குறுகிய அளவில் இருக்கும்போது சில நேரங்களில் நம்மை முன்னேற்றத்திற்கு தூண்டும். ஆனால் அது அதிகமாகிவிட்டால் உடல் நலனுக்கும் மன நலனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தி வாழ்க்கையை சிரமமாக்குகிறது. ஆகையால் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் குறைக்கவும் வழிகளை பின்பற்றுவது மிகவும் அவசியம். முதலில் மன அழுத்தத்தை உணர்ந்து ஏற்றுக்கொள்வது முக்கியம். எனக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை என்று மறுப்பது பிரச்சனையை மேலும் அதிகரிக்கும். மனதில் கவலை, சோர்வு, கோபம், சினம், தூக்கமின்மை போன்றவை தென்பட்டால் அது மன அழுத்தத்தின் அறிகுறி என்பதை உணர்ந்து அதற்கு சரியான தீர்வு தேட வேண்டும். உணர்வுகளை அடக்காமல் வெளிப்படுத்தும் பழக்கம் மனதை இதாக்கும். நம்பகமானவர்களிடம் பிரச்சனையை பகிர்வது மன அழுத்தத்தை குறைக்க ஒரு நல்ல வழி. தினசரி வாழ்க்கையில் ஒழுங்குமுறையை பின்பற்றுவது மன அழுத்தத்தை குறைக்கும். காலையில் எழும் நேரம், உணவு நேரம், வேலை, ஓய்வு, உடற்பயிற்சி, உறக்கம் ஆகியவற்றில் ஒழுங்கு இருந்தால் மனம் அமைதியாக இருக்கும். சீரற்ற வாழ்க்கை முறையே பெரும்பாலும் மன அழுத்தத்தை அதிகரிக்கிறது. உடற்பயிற்சி மிகவும் சிறந்த மருந்து. தினசரி நடைப்பயிற்சி, யோகா, சுவாச பயிற்சி, தியானம் போன்றவை உடலையும் மனதையும் சாந்தமாக்கும். உடலில் சுரக்கும் ஹார்மோன்கள் மன அழுத்தத்தை குறைத்து மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தருகின்றன. உணவு பழக்கமும் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் முக்கிய காரணம். அதிக கஃபைன், ஜங்க் உணவு, எண்ணெய் நிறைந்த உணவுகளை தவிர்த்து பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், தானியங்கள் போன்ற சத்தான உணவுகளை உட்கொள்வது அவசியம். போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதும் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மனமும் சுறுசுறுப்பாக இருக்கும். மன அழுத்தம் பெரும்பாலும் எதிர்மறையான சிந்தனையிலிருந்தே தோன்றுகிறது. இது முடியாது, நான் தோல்வியடைவேன் என்ற எண்ணங்களைத் தவிர்த்து, நான் முயற்சி செய்கிறேன், நான் முன்னேறுவேன் என்ற நேர்மறை சிந்தனையை வளர்க்க வேண்டும். நன்றி உணர்வும் மன அழுத்தத்தை குறைக்கும் சக்தி வாய்ந்த வழி. தினசரி சிறிய விஷயங்களுக்கும் நன்றி கூறும் பழக்கம் வந்தால் மனம் சந்தோஷமாக இருக்கும். நேரத்தை சரியாக நிர்வகிப்பதும் மன அழுத்தத்தை குறைக்கும் வழிகளில் ஒன்று. வேலைகளை முன்னுரிமைப்படுத்தி திட்டமிட்டு செய்தால் தேவையற்ற அழுத்தம் வராது. செய்ய வேண்டியவற்றை பட்டியலிட்டு ஒன்றோடொன்று செய்து முடித்தால் மனம் சுமையிலிருந்து விடுபடும். அதே நேரத்தில் ஓய்வு நேரத்தையும் ஒதுக்க வேண்டும்.
தொடர்ந்து வேலை செய்வது மன அழுத்தத்தை அதிகரிக்கும். சிறிய ஓய்வுகள் மனதை புத்துணர்ச்சியடையச் செய்கின்றன. மன அமைதிக்கு பொழுதுபோக்குகளும் அவசியம். பாடல் கேட்பது, புத்தகம் வாசிப்பது, ஓவியம் வரைவது, தோட்டப் பணிகளில் ஈடுபடுவது, இயற்கையில் நடப்பது போன்ற செயல்கள் மன அழுத்தத்தை குறைத்து மனதை மகிழ்ச்சியாக்கும். இதுபோன்ற சுவாரஸ்யமான செயல்கள் மனதை சிதறவிடாமல் ஒருமுகப்படுத்த உதவுகின்றன. மன அழுத்தம் அதிகரிக்கும் போது மன்னிப்பு கற்றுக்கொள்வதும் அவசியம். மற்றவர்களின் தவறுகளை மனதில் வைத்துக் கொண்டே இருப்பது நம்மையே காயப்படுத்தும். அதை விட்டுவிடும் திறன் வளர்த்துக் கொண்டால் மனம் சுமையிலிருந்து விடுபடும். பழைய விஷயங்களை நினைத்து வருந்தாமல், எதிர்காலத்தைப் பற்றி அதிகமாக அஞ்சாமல், நிகழ்காலத்தில் வாழும் பழக்கம் மிகுந்த அமைதியைத் தரும். சமூக உறவுகள் மன அழுத்தத்தை குறைக்க பெரும் பங்கு வகிக்கின்றன. நல்ல நண்பர்கள், குடும்பத்தினர், நம்பிக்கைக்குரியவர்கள் ஆகியோருடன் உரையாடுவது மனதை இலகுவாக்கும். ஆதரவு, ஊக்கம் ஆகியவை மன அழுத்தத்தை குறைத்து நம்பிக்கையை அதிகரிக்கும். தனிமையை விட உறவுகளை மதிக்கும் மனப்பாங்கு கொண்டால் மனம் மகிழ்ச்சி அடையும். முடிவாக, மன அழுத்தம் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்று என்றாலும் அதை கட்டுப்படுத்த பல வழிகள் நமக்கு கிடைக்கின்றன. ஒழுங்கான வாழ்க்கை முறை, தியானம், யோகா, உடற்பயிற்சி, சத்தான உணவு, நல்ல சிந்தனை, பொழுதுபோக்கு, மன்னிப்பு, சமூக உறவுகள் ஆகியவற்றின் மூலம் மன அழுத்தத்தை குறைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்தலாம். மன அழுத்தம் குறைந்தால் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மனமும் உற்சாகமாக இருக்கும், வாழ்க்கையும் நிறைவாகும்.